அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகளுக்கான அடிப்படை கல்வி மிக முக்கியமானது. அதை தற்போதைய சூழ்நிலையில் பெற்றோர்கள் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலுடன் குழந்தைகளுக்கு வீட்டிலேயே எப்படி கற்றுக் கொடுக்கலாம் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு தமிழில் உயிர்மெய் எழுத்துக்களை இப்பதிவில் அறிமுகம் செய்கிறோம். இது எளிமையாகவும் விளையாட்டு முறையிலும் இருக்கும். தமிழ் எழுத்துக்களை அறிமுகப்படுத்துவதற்கு முன்பு உங்கள் குழந்தைக்கு இந்த பாடலை சொல்லித் தாருங்கள்.
கா கா கி கி கு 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 கு, கே கே கை கொ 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 கௌ. கா கா கி கி கு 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 கு, கே கே கை கொ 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 கௌ.
இந்த பாடலை அவங்க ஃப்ரீயாக இருக்க டைம் எல்லாம் சினிமா பாட்டு மாதிரி சரளமாக பாடுற அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது உயிர்மெய் எழுத்தில் உள்ள ஆ வரிசையில் கா முதல் நா வரை உள்ள 18 எழுத்துக்களில் உள்ள டா, பா, மா ஆகிய எழுத்துக்களை இதில் நாம் பயிற்சி அளிப்போம். நம்ம முதல்ல டா அப்படின்ற எழுத்தை பார்க்கலாம். அதுக்கு நம்ம 5 கோடு உள்ள ஸ்லேட்டாவது நோட்டாவது எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம தமிழ் எழுத்துக்களை 5 கோட்டில் தான் வந்து நம்ம எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ டாக்கு மேலேருந்து ஒரு கோடு இழுத்து அந்த கோடை அப்படியே படுக்க போடுங்க. டா. இப்போ டா பார்த்தாச்சு. இதோட அறிமுக வார்த்தையாக நம்ம தினமும் யூஸ் பண்ணுற டம்ளாரை எடுத்துக்கலாம். இந்த டம்ளாரை அவங்க பார்க்கக்குள்ளெல்லாம் முதலெழுத்து என்ன டா, முதலெழுத்து என்ன டா அப்படின்னு சொல்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த எழுத்தாக நம்ம பா பார்க்கலாம். இதுக்கு நம்ம டா போட்ட மாதிரி போட்டு கீழே இருந்து மேலே ஒரு கோடு போட்டால் இப்போ பா. இதோட அறிமுக வார்த்தையாக நம்ம பல்லை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு தடவையும் பல்லை காமிச்சு பா, முதல் எழுத்து என்ன பா அப்படின்னு சொல்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூன்றாவது எழுத்தாக நம்ம மா பார்க்கலாம். இந்த மாவுக்கும் நம்ம பா போட்ட மாதிரியே போட்டு இதில் உள்வாங்கி அப்படியே மடித்து விட்டால் அது பேர் மா. மாவோட அறிமுக வார்த்தையாக நம்ம மண்ணை எடுத்துக்கலாம். இந்த மண்ணை அவங்க பார்க்கக்குள்ளலாம் மண்ணோட முதல் எழுத்து என்ன மா, முதல் எழுத்து என்ன மா அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்கள ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பார்க்கலாம்.
இப்போ நம்ம ப்ராக்டிஸ் பண்ண டா, பா, மா அப்படின்ற 3 எழுத்தையும் உங்கள் வீட்டில் தனித்தனியாக ஹேங் பண்ணி விட்டுருங்க. இப்போ உங்கள் குழந்தைங்கள்ட்ட மா அப்படின்னா அவங்க மா கிட்ட போய் நிற்கிறாங்களா அப்படின்றத செக் பண்ணுங்க.
இப்போ பாருங்கள், நாங்கள் பா சொல்கிறோம், அவங்க பா கிட்ட போய் நிற்கிறாங்க. இப்போ நாங்கள் டா சொல்கிறோம், அவங்க டா கிட்ட போய் நிற்கிறாங்க பாருங்கள்.
இது போல் அவங்க கரெக்டாக செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாக்லேட் கொடுத்து, அது போல் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள்.
அடுத்தது இதுவும் ஒரு சின்ன ஆக்டிவிட்டி தான். இதில் நம்ம தினத்துக்கும் குழந்தைங்க கூட பேசக்குள்ள நம்ம அவங்கள்ட்ட வேர்ட்ஸாக பேசாமல் இது போல் இங்கே வா அப்படின்றத இங்கே வா இங்கே வா அப்படின்ட்டு எழுத்துக்களை பிரித்து பிரித்து பேசினோன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு எழுத்துக்கள் சேர்ந்தாதான் வேர்ட்ஸ் வந்து உருவாகும் அப்படின்றத தெரியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு அங்கே பார் அப்படின்ட்டு நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. அ இங்கே பா இர் அங்கே பார். இது போல் அவங்கள்ட்ட பிரித்து பேசி பாருங்க. இப்போ நம்ம தேர்ட் ஆக்டிவிட்டி பார்க்கலாம். இது டெஸ்ட் ஆக்டிவிட்டி. இதில் குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்த லெட்டர்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருச்சா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதில் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு லெட்டர் இருக்க வேர்டாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் மண் அப்படின்ற வேர்டை எடுத்திருக்கேன். இதில் இந்த மாவை ரவுண்ட் பண்ண சொல்லுங்கள். அவங்க இது போல் கரெக்டாக ரவுண்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த லெட்டர் தெரிஞ்சிருச்சு அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த வாரத்துக்கு இது போதுமானது. நான் சொன்ன ஆக்டிவிட்டீஸ் மற்றும் அந்த பாடலை அவங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வாரம் அடுத்த ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோக்கே இருக்க ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பெல் பட்டனும் இருக்கும், அதையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்த வாரம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.